பூவடி அவ பொன்னடி அத தேடி போகும் தேனி, தேனடி அந்த திருவடி அவ தேவலோக ராணி, தாளம் பூவு வாசம் வீசும் மேனியோ அந்த ஏழு லோகம் பார்த்திராத தேவியோ. ரத்தினம் கட்டினம் பூந்தேரு உங்களை படைச்சதாரு, என்னைக்கும் வயசு மூவாறு என் சொல்லு பழிக்கும் பாரு, இது பூவோ பூந்தேரோ. ஆ கண்ணோரமாயிரம் காதல் கனை வீசுவாள், முந்தானை சோலையில் தென்றலுடன் பேசுவாள், ஆகாய மேகமாகி ஆசை தூறல் போடுவாள், நீரோடை போல நாளும் ஆடி பாடி ஓடுவாள், அதிகாலை ஊற்று அசைந்தாடும் நாற்று உயிர் மூச்சாகி ரீங்காரம் பாடுவாள், இந்த ராஜாவின் தோளோடு சேருவாள். மான்விழி ஒரு தேன்மொழி நல்ல மகிழம் பூவு அதரம், பூ நிறம் அவ பொன்னிறம் அவ சிரிக்க நினப்பு செதறும், ஏல பூவு கோலம் போடும் நாசிதான் பல ஜாலத்தோட ஆட போகும் ராசிதான். மொட்டுக்கள் இன்னைக்கு பூவாச்சு சித்திரம் பெண்ணென்னாச்சு, கட்டுறேன் கட்டுறேன் நான் பாட்டு கைகளை தட்டுங்க கேட்டு, இது பூவோ பூந்தேனோ. அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே, முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் தந்ததென்ன, இது பூவோ பூந்தேனோ. தெம்மாங்கு பாடிடும் சின்ன விழி மீன்களும் பொன்னூஞ்சலாடிடும் கன்னி கரும் கூந்தலோ, முத்தாடும் மேடை பார்த்து வாடி போகும் வான்பிறை, முத்தாரம் நீட்டும் மார்பில் ஏக்கம் தேக்கும் தாமரை, வண்ணப்பூவின் வாசம் வந்து நேசம் பேசும் அவள் நான் பார்க்க தாங்காமல் நாணுவாள், புது பூ கோலம் தான் காலில் போடுவாள்.
ennavenrusolvathama வஞ்சி அவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை. அந்தி மஞ்சள் நிறத்தவளை என் நெஞ்சில் நிலைத்தவளை நான் என்னென்று சொல்வேனோ, அதை எப்படி சொல்வேனோ. அவள் வான்மேகம் காணாத பால் நிலா, இந்த பூலோகம் பாராத தேனிலா. அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் தந்ததென்ன. இது பூவோ பூந்தேனோ. அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே.